Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். அமளி காடாக இருக்கிற இந்த தமிழகத்திற்கு எப்போது விடிவு காலம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற தமிழக மக்களுக்கு விடை தேடி புறப்பட்டிருக்கிறது கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை. எங்கள் உயிரினும் மேலான வாக்காளர் பெருமக்களே, தமிழகம் தரணியிலே தலைநிமிர்ந்து நிற்பதற்காக இந்திய தேசத்திலே முதன்மை மாநிலமாக இந்த அன்னை தமிழகம் முத்திரை பதித்த காலங்கள் நாம் மறக்க முடியுமா? அதற்காக தங்களை அர்ப்பணித்த தலைவர்கள் பாரத் ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் தமிழகுலசாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய தியாகத்தை நாம் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த தியாகத்தின் மறுவடிவமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் கண்ட கனவை நனவாக்குவதற்காக இந்த தாய் தமிழகம் மீண்டும் அமைதி பூங்காவாக மலர்வதற்காக அல்லும் பகலும் ஊன் உறக்கமின்றி உழைத்துக் கொண்டிருக்கின்ற உத்தம தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு நிலையிலே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக, தமிழ்நாட்டு மக்களை மீட்பதற்காக அவர்கள் உழைத்து கொண்டிருக்கிற அந்த உழைப்பை யாரும் அவ்வளவு எளிதாக மறுக்க முடியாது. இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு விளம்பர வெளிச்சம் வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம், ஆனால் உழைப்பிலே இந்த தமிழகத்திலே இருக்கிற தலைவர்களிலே முதன்மையான தலைவர் என்பதை எல்லோரும் நன்றாக அறிவார்கள். மக்களுக்காக கருணை காட்டுவதிலே முதன்மையான தலைவர், மக்களுக்காக உழைப்பதிலே முதன்மையான தலைவர் எடப்பாடியார். மக்களுக்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சராக இருக்கிற போது கொண்டு சேர்த்த தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். மக்களுக்காக தொலைநோக்கு சிந்தனையோடு உழைத்துக் கொண்டிருப்பவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆக எளிமையான தலைவர், இனிமையான தலைவர், கனிவான தலைவர், அதே நேரத்திலே தமிழக மக்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவதிலே அவர் வலிமையான தலைவர் என்பதை இன்றைக்கு வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய திண்ணை பிரச்சாரம் மூன்றாவது வாரமாக தமிழகம் முழுவதும் ஒரு புரட்சியை ஆரவாரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை. புறப்படு நண்பா, புறப்படு. ஒரு புதிய சரித்திரத்தை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே நாம் உருவாக்குவதற்கு காலம் கனிந்து வந்துவிட்டது, நேரம் நெருங்கி வந்துவிட்டது. காலம் கனிந்து வந்துவிட்டது, நேரம் நெருங்கி வந்துவிட்டது. உடனே புறப்படு தேர்தல் களத்திற்கு, மக்களை சந்திப்போம், உண்மையை உலகுக்கு உரக்கச் சொல்வோம், நியாயத்தை, சத்தியத்தை, தர்மத்தை எடுத்துச் சொல்வோம். திண்ணை பிரச்சாரம் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை மூன்றாவது வாரமாக கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்டத்துக்குட்பட்ட தொகுதிகளிலே, ஒன்றியங்களிலே நாளைய தினம் நாம் நடத்த இருக்கிற இந்த திண்ணை பிரச்சாரம் புரட்சியின் தொடர்ச்சியாக இதை நடத்தி காட்ட வேண்டும் என்று உறுதியேற்று, அமைதி பூங்காவாக தமிழகத்தை மலரச் செய்வோம் என்ற உறுதியேற்று, நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சர்வாதிகார போக்குக்கு முடிவு கட்டுவதற்கும், ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையுடைய களப்பணி மகத்தானது. உங்களுடைய மக்கள் பணி களமான இன்றைக்கு களமாட வேண்டும். கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளை அவர்களுடைய நிழலிலே நீங்கள் களப்பணி ஆற்றி கழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டி புதிய வெற்றி சரித்திரத்தை படைத்திட புறப்படு தோழா, புறப்படு நண்பா. இதோ காலம் கனிந்து வந்துவிட்டது, நேரம் நெருங்கி வந்துவிட்டது. ஸ்டாலின் திமுக மக்கள் விரோத அரசுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். இன்றைக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதை விட்டுவிட்டு பிரச்சனைகளை திசை திருப்புவதிலே மட்டும் அக்கறை செலுத்துகிற இந்த அரசு நமக்கு தேவையா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தவறிய இந்த அரசு நமக்கு தேவையா? போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய இந்த அரசு நமக்கு தேவையா? மின்சார கட்டணத்தை உயர்த்திய இந்த அரசு நமக்கு தேவையா? பால்விலை உயர்வை இன்றைக்கு கண்மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இந்த அரசு திமுக அரசு நமக்கு தேவையா? குப்பை வரி, சொத்து வரி, சாக்கடை வரி என்று அனைத்துக்குமே வரி மேல் வரி விதிக்கிற இந்த திமுக ஸ்டாலின் அரசு நமக்கு தேவையா? எதிர்காலத்திலே தமிழகம் என்னாகுமோ என்று அச்ச உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக மக்களை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாக்காளர் பெருமக்களே, எங்கள் உயிரினும் மேலான தமிழக வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. தமிழகத்தை பேராபத்து சூழ்ந்திருக்கிறது.
இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விலைவாசி உயர்வு, கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு, உணவுப் பொருட்களின் விலை உயர்வு, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நிர்வாக திறமை இல்லாத திமுக அரசு, அம்மா அரசு கொண்டு வந்து மக்களிடத்திலே வரவேற்பை பெற்ற திட்டங்களை முடக்குகிற அரசு, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை அரசியல் கால் புரட்சியோடு முடக்குகிற அரசு, இதற்கு முடிவு கட்ட வேண்டாமா? இந்த அரசு வீட்டுக்கு அனுப்ப நேரம் நெருங்கிவிட்டது, காலம் கனிந்து விட்டது. ஆகவே புறப்படு தோழா, புதிய வெற்றி சரித்திரத்தை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே நாம் மலரச் செய்ய வேண்டும். ஆகவே இந்த அரசு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதிலே அக்கறை செலுத்தவில்லை. பிரச்சனை திசை திருப்புவதிலே தான் அவர்கள் இன்றைக்கு கவனம் செலுத்தி தங்களை தற்காத்துக் கொள்கிறார். இந்த நிலை நீடித்தால் தமிழகம் இன்றைக்கு கடனிலே இந்தியாவிலே முதல் மாநிலம். எங்கே போகிறது தமிழகம்? ஆகவே மன்னராட்சி என்கிற பேராபத்து தமிழகத்தை சூழ்ந்திருக்கிறது. அதிலிருந்து மீட்டெடுக்க புரட்சி தமிழையா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சி மலரச் செய்திட உறுதியேற்போம். புறப்படு தோழா, புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். புறப்படு நண்பா, புறப்படு கழக தொண்டர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய விசுவாச தொண்டர்களே, அம்மா பேரவை தொண்டர்களே, களத்திற்கு புறப்படுங்கள். வெற்றி வாகை சூடுவோம். வெற்றி நமக்காக காத்திருக்கிறது. மக்கள் வரவேற்கிற தலைவர், மக்கள் எதிர்பார்க்கிற தலைவர், மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர், மக்களுக்காக வாழ்கின்ற தலைவர், மக்களின் பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற தலைவர், ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே அம்மாவின் ஆட்சியை, புரட்சி தலைவர் ஆட்சியை மலரச் செய்வதுதான் நம்முடைய ஒரே லட்சியம். அந்த லட்சியத்தை வெல்லுகிற வரை ஊன் உறக்கமின்றி இரவு பகல் பாராது உழைப்போம், உழைப்போம் என்று சூளுரைத்து களம் காண்போம். அம்மா பிறந்த நாள் விழை, அம்மா பிறந்த நாள் விழா சூளுரை நிச்சயமாக அம்மாவின் ஆன்மாவும் புரட்சித் தலைவர் ஆன்மாவும் மக்களின் ஆதரவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு, புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியாருக்கு உண்டு. நம்பிக்கையோடு மக்களை சந்திப்போம். களத்திற்கு புறப்படு. வெற்றி நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.